வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக, சில நேரம் நாம் நினைப்பது போல், சில நேரம் நாம் நினைக்காத பட்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயந்தான் கான்ஸ்டன்ட், விலை மதிப்பில்லாதது, ஆனால் காசு கொடுத்து வாங்க முடியாதது. என்றுமே நம்மிடம் தங்கியிருப்பது, நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை மறுப்பதும் இல்லை. என்னன்னு யோசனை பண்ணுறீங்களா? புதிர் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். கடவுள் நம்மளை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை மறுப்பதும் இல்லை. ஒவ்வொரு விஷயமும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கூட நிற்கிறார். கெட்டது நடக்கும்போது நிச்சயமாக கடவுளோட செயலே கிடையாது. நம்ம புத்தி, நம்ம எண்ணங்கள், நாம் தான் அதை வரவழைக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அன்பை தவிர வேறொன்றும் அறியான். சாமி கோச்சுக்கும் அதெல்லாம் கிடையாது. சாமி மனசு வருத்தப்படும், என் குழந்தை தப்பு பண்ணிடுச்சு. நம்ம எல்லாரும் கடவுளின் குழந்தை என்பதை மறக்க முடியாது. சில விஷயம் நம்ம கேட்டு டிலே ஆகுது, லேட்டாக வருது. அது that is called divine timing. நீங்கள் கேட்டது எல்லாம் கேட்கும் விதத்தில் கேட்டால் கண்டிப்பாக அது நடந்துடும், நடக்கும். உங்களுக்கு நடக்காமல் யாருக்கு நடக்கும்? நீங்கள் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். புரிஞ்சுதா? வாழ்க்கையை தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்களில் சந்தோஷப்படுங்க. ஒரு பெரிய விஷயமா ஒரு 10 கோடி ரூபா வரணும், 10 லட்சம் வரணும் அப்படின்ற இல்லாமல் சின்ன சின்ன விஷயமா நீங்கள் சந்தோஷப்பட்டால் ஒவ்வொரு துளியும் சேர்ந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆகிடும். தாகம் தீர்க்கும், நமக்கு சந்தோஷத்தை தரும். புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் மனசு எப்போவுமே அமைதியாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், வாயை மூடி காதை க்ளோஸ் பண்ணி சிந்தனைகள் ஒருமுகமாக வைத்து எல்லாம் நன்மைக்கே, நன்மை தவிர வேறு ஒன்றுமில்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி எப்போவுமே உங்களை நீங்களாக இருங்க. எந்த சூழ்நிலையும் உங்களை மாற்ற விடாதீர்கள். மாற்றம் மாறாதது தான், மாற்றம் ஒன்றே ஆனால் எதுக்காக மாறணும்? நல்லவைகளுக்காக மாறணும், நல்லவனாக வாழணும், நல்லவனாக இருக்க வேண்டியது நம்மளுடைய பிறப்பு ஓட பலன், கடன் அப்படின்னு சொல்லிக்கலாம். புரிஞ்சுதா? இப்போ மெயின் டாப்பிக்கு வருவோம். நாம் மிக அழகான ஒரு விஷயத்தை செய்தால் நமக்கு வேண்டுகின்ற அத்தனையும் கிடைக்கும். அது ஒரு சிறந்த மந்திரம், சிறந்த மந்திரம், சிறந்த தந்திரம், சிறந்த விஷயம், நம்முடைய விலை மதிப்பில்லாதது. அதுவும் அது சிரமப்படவே வேண்டாம், நம்மால் முடிஞ்ச ஒரு காரியம்தான் அது.
இது ஈர்ப்பு விதியை திறக்கும் சாவி. The key to law of attraction, law of vibration, law of getting what you want in life. வாழ்க்கையில் என்னெல்லாம் வேணுமோ அதுக்கு லா, இந்த அலைவரிசை சட்டம் இருக்குது, வைப்ரேஷன்றது அலைவரிசை சட்டம், அதுக்கும் இது மிக முக்கியமானது. புரிஞ்சுதா? இதுதான் சாவி எல்லாத்துக்கும் திறக்கிறதுக்கு. இந்த மனசை சுத்தப்படுத்தி எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் எடுத்து விட்டு மனம் திறந்து ஈர்க்கும் விதத்தில் நாம் மனசை முதல்ல வச்சுக்கணும். இது சுலபமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். என்ன, நாம் பிறப்பில் கெட்டவங்களா பிறந்தோமா, பிறப்பில் கோபத்தோட பிறந்தோமா, பிறப்பில் மனக்கஷ்டத்தோட பிறந்தோமா? இல்லை, பிறப்பில் நிர்மால்யம், எதுவுமே இல்லாமல், எந்த விஷயமும் இல்லாமல் அம்மா கிட்ட பால் குடிக்கிறது மாத்திரம்தான் நமக்கு தெரியும். புரிஞ்சுதா? அதனால் நாம் அந்த பிறவி குணத்தை கொண்டு வந்துடணும். நல்லவர்களாக, வல்லவர்களாக, கருணை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, மன்னிப்பவர்களாக அப்படியே நம்மளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த திறவுகோல் வெறும் வார்த்தை தான், வார்த்தை ஜாலம் கிடையாது. முழு மனதுடன் நீங்கள் இதை சொல்ல ஆரம்பிக்கணும். இதை சொல்ல ஆரம்பிக்கும் பட்சத்திலேயே மேன்மேலும் மேன்மேலும் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். தேவைப்பட்ட அத்தனை விஷயமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் ஒரு டீச்சர், ஆசிரியை. இதை எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வெறும் வார்த்தை ஜாலம் இல்லாமல் அந்த பலாபலன் எப்படி உங்களுக்கு கிடைக்கும் என்பதும் நான் சொல்கிறேன். இதை கொண்டு வீட்டில் திருமணம் நடத்தலாம், வீடு கட்டலாம், வேலை வாய்ப்பு பார்க்கலாம், குழந்தை பிறக்கும். என்கிட்ட வர எல்லா கொஷினுக்கும் இந்த ரிப்ளை பிறக்கும். அப்புறம் வீட்டில் பண செழிப்பு எப்போதும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை தான் நான் சொல்லிக் கொடுக்க போகும் இந்த வார்த்தை. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது, பல முறை உங்களுக்கு சொல்லவும் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்பதனால எனக்கு அதை கரெக்டாக சொல்லணும், திரும்பி ஒருத்தரும் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இதை நான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார், உங்களிடம் உள்ள பொருட்களுக்கு நன்றி சொல்லுங்கள், மேன்மேலும் அது பெருகும். திருக்குரான் எப்ரஹாம் 14.7 அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நன்றி உடையவனாக எப்போதும் இரு, நன்றி இல்லாதவனாக இருந்தால் நீ தண்டிக்கப்படுவாய். இதுதாங்க ரொம்ப சிம்பிள். நம்மளும் சொல்லியிருக்கோம் நன்றியோடு இரு அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேயா? எனவே நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த மந்திரம், நான் சுவாசிக்கும் காற்றுக்கு நன்றி, நான் வாழ்கின்ற அற்புதமான இந்த வாழ்க்கைக்கு நன்றி, என்னிடம் உள்ள அனைத்து பணத்திற்கும் செல்வத்திற்கும் நன்றி, என் குழந்தைகள் நலமாக இருப்பதற்கு நன்றி, நான் வாழ்கின்ற இந்த வீட்டிற்கு நன்றி, நான் வாழ்கின்ற இந்த ஒவ்வொரு நொடிக்கும் நன்றி, நான் உண்ணுகின்ற உணவுக்கு நன்றி, என் கணவர் உடல் நலத்திற்கு நன்றி, என்னை சார்ந்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு நன்றி. நன்றி தாங்க அந்த திறவுகோல். திறவுகோல் என்பது நன்றி. Thank you for everything. நீ thank you சொல்ல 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 உங்களுக்கு அது அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். அதை விட்டுட்டு எப்போவுமே ஒரு விஷயம் வேணும்னா அந்த விஷயத்தை மாத்திரம் கேளுங்க. இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அந்த பிரச்சனையை மறந்துட்டு நீங்கள் இதை சொல்லுங்கள். என்ன சொல்லணும்? நன்றி, இது நடந்து முடிந்து விட்டது, இப்போது என் ஆசை நிறைவேறி விட்டது, இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இப்போது அனைத்திற்கும் நன்றி. ஒவ்வொன்றும் சொல்லும்போது இது நடந்தேறி விட்டது நன்றி, இது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் நன்றி, என் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி விட்டது நன்றி. எண்ணங்களை ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். எது இல்லையோ என்று அதை நினைத்தால் இல்லாத விஷயம் மாத்திரம்தான் உங்களுக்கு வரும். எது இல்லையோ நீங்கள் அதை நினைத்தால் அது வந்து கொண்டே இருக்கும், இல்லாமே போகும், இல்லாமே போகும். என்னை யாராவது கேட்டாங்கன்னா how are you அப்படின்னு கேட்டால் I am fine சொல்ல. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பேன், ஆனால் நான் சொல்லவே மாட்டேன் I am fine. அதே கடைக்கு போகும்போது பூக்காரி கொப்பா என் கையில் நிறைய இருக்கமா மொட்டை தலையில் வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி விட்ருவேன். நான் வந்து அதை வந்து தப்பாகவே எடுத்துக்க மாட்டேன். இல்லைம்மா எனக்கு வேண்டானே சொல்ல மாட்டேன். இருக்குது, என்னிடம் அரிசி இருக்குது, என்னிடம் பருப்பு இருக்குது, என்னிடம் பூ இருக்குது, என்னிடம் பணம் இருக்குது, என்னிடம் நகை இருக்குது, என்னிடம் சந்தோஷம் மிக மிக இருக்குது. இருக்குன்னு சொல்கிறது இன்னொரு மந்திர சொல். இல்லைன்னு சொல்லவே கூடாது, சொல்லாதீங்க. இல்லாமல் இருக்கவே கூடாது உங்கள் வாழ்க்கையில் என்றால் நீங்கள் இல்லை என்று சொல்லவே கூடாது. கொரோனா வந்தப்புறம் நமக்கு ஒரு கெட்ட பழக்கம் ஆகிப்போச்சு. ஒரு சின்ன வியாதியை கூட பெரிய விஷயமாக்கிடுறோம். நிறைய விஷயங்கள், நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் நாம் பார்த்துட்டோம் இந்த கொரோனா பீரியடில். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வாரம் முன்னாடி பேசின என் சகோதரர், ஒரு நண்பர், ஆகஸ்ட் 17க்கு என்னை வந்து பார்த்தவர், செப்டம்பர் 16க்கு இல்லை, அது கொரோனா. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சதுனால மனசு எல்லாத்துலேயும் ஒரு பயத்தில் இருக்கும். அந்த பயத்தை போக்கணும். இனி ஒரு கொரோனா ஆகிறதுக்கு இனி ஒரு 50 வருஷம் ஆகிடும்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அதனால் நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. எதை பார்த்தும் பயப்படாதீர்கள். பயம் இல்லாமல் இருக்க வேண்டும். இது வந்து விடுமோ என்று நினைக்கக்கூட கூடாது. உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தால் இருப்பதே பெரும் செல்வம். உடல் நலம் பாதுகாக்க வேண்டும். நல்ல உணவுகளை உட்கொள்ள வேண்டும். ஆமாம், எப்போ பார்த்தாலும் எண்ணெய் இல்லாமல் எப்படி எண்ணெய் பொறுத்து வறுத்து சாப்பிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி வாக்கிங் போங்க. அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி தேன் எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. ஸோ அது ஜீரணித்து விடும், ஃபேட்டெல்லாம் கரைச்சிடும். ஆனால் ஓரளவுக்கு உடல் நலத்தை இதுதான் சிவர்.
இந்த உடம்பை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கை என்ற சித்திரத்தை வரைய வேண்டும். அதனால் நீங்கள் அதையும் பாதுகாக்க வேண்டும். நல் மனம் இந்த கொரோனா பீரியட் வந்தப்புறம் தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, காட்சிப்படுத்துதல், அஃபர்மேஷன் பிரகடனப்படுத்துதல், இதெல்லாம் பண்ண ரொம்ப க்ளோஸாக போயிட்டேன். நானே அதுதான் 2020க்கு அப்புறமே நான் I become close to the universe. Universe மிக மிக அருகாமையில் நான் வந்துவிட்டேன் என்று உணர்கிறேன். சரி, யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட வந்தது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சின்ன சின்ன சமிஞ்சைகள், சின்ன சின்ன இந்த பட்டர்ஃப்ளை வந்து நிறைய பறக்கணும். நிறைய பட்டர்ஃப்ளை பறந்தால் நல்ல விஷயம் நடக்க போது, யூனிவர்ஸ் is sending your message. அதே மாதிரி நீங்கள் திடீர்னு பார்த்துட்டே இருக்கும்போது மனசில் ஒரு விஷயம் வேணும்னு நினச்சா அதை வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க. அதை ப்ரே பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக அது உங்களை வந்து சேர்ந்துடும். அதுக்கான அறிகுறி தான் இந்த பட்டர்ஃப்ளை, வானவில், செடியில் பூக்கும் மலர்கள், கிளி, மயில் இவையெல்லாம் கூவுறது, குயில் கூவுறது, இதெல்லாம் பிரபஞ்சம் உங்கள்கிட்ட பேசுறது. புரிஞ்சுதா? உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தால் இவ்வளோ பெரிய மரத்தை பிடிச்சி கட்டி அணைச்சிக்கோங்க. பார்க்க போய் கட்டி அணைச்சிக்கோங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் கட்டி அணைச்சிக்கோங்க. அது வந்து அந்த வைப்ரேஷனை கொடுத்துரும். இப்படி தான் பிரபஞ்சம் உங்களோட பேசும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அப்படி பேசிட்டு அப்படி நடந்து போயிடுவாங்க. உங்களுக்கு வேணுங்கிற அந்த ஆன்சர் அங்கே இருக்கும். நீங்கள் பேச வேண்டிய விஷயம் திடீர்னு உங்கள் மகனோ ஃப்ரெண்டோ யாரோ ஃபோனில் இது இப்படியாமே உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் பிரபஞ்சம் உங்களிடம் பேசும் விதம். நமக்கே எல்லாத்தையும் அடக்கிட்டு மன அமைதியோடு எந்த எண்ண அலைப்பாய்ச்சலும் இல்லாமல் நாம் இருந்தோம்னா, அப்படியே இந்த லப்டப் சத்தம் கேட்டுட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பதில் வரும். நமக்கு ஒரு விஷயம் தோணும் டக்குன்னு, இது இப்படி நடக்கும். இன்றைக்கு சில விஷயம் நான் செய்கிறேன், அதை நான் என்ன பண்ணுறேன், காலை நேற்றே பிளான் பண்ணி உங்களுக்கு சொன்னதை நானும் எழுதி இதெல்லாம் பண்ண போகிறேன், இன்றைக்கி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்தோன்னே ஃபஸ்ட் கால் பண்ணோன்னே அவர் சொல்ல, மேடம் இது மாதிரி இது மாதிரி இது மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறாரு ஆடிட்டர். ஓகே பண்ணிடலாம், முடிஞ்சு போச்சு, நடந்துடும். அவர் எனக்கு இன்றைக்கி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அவர் பேசிட்டார். நான் வந்து அவரை கூப்பிடல, அவர் என்னை அழைத்தார். ஸோ இதுதான், this is the kind of reply you get from the universe. The more you get close to universe, you more become happy. இன்னொன்று, பேசுகிறதுக்கெல்லாம் சில நல்ல விஷயம் நடக்கிறதுக்கெல்லாம் கண்ணில் கண்ணீர் வந்துடும். நல்ல விஷயம் பார்க்கும்போது அப்படியே கண்ணில் கண்ணீர் வந்துடும். அதுவும் பிரபஞ்சத்தோட எஃபெக்ட் தான். நன்றி அறிதலால் நெஞ்சு வந்து அப்படியே பொங்கி வழியும், அப்படியே புத்துணர்வு வரும். இதுதான் பிரபஞ்சத்தின் பதில் உங்களுக்கு. புத்தன் சொல்கிறார், எழுமின் நன்றியுடன் இருமின். அதிகம் புரிந்து கொள்ளாவிட்டாலும் இன்று சிறிது அறிந்து நம் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். நாம் உயிரோடு இருக்கின்றோம். இந்த எல்லா விஷயத்துக்குமே நாம் நன்றி அறிதலோடு. ஜீசஸ் இல்லை கடவுள்னு வச்சுக்கோங்க, ஜீசஸ்னு இல்லை கடவுள் ஆடு மேய்க்கின்ற டேவிடை அரசனாக்கினார். உங்களை அரசனாக்கிறதுக்கு எவ்வளோ நிமிஷம் பிடிக்கும்? ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தார் டேவிட். பைபிளை படிக்கும்போது அதில் ஒரு ஸ்டோரி இது. அப்படி இருக்க அப்போது நம்ம எல்லாருக்குமே அரசனாகிற சந்தர்ப்பம் இருக்குது. நம்ம நேரம், டிவைன் டைமிங், நம்ம நடந்துக்கிற விதம். நீ அரசனே ஆக வேண்டாம்ப்பா, கடன் தொல்லை இல்லாமல் வாழ்க்கை ஓட்டணும்னா அது போதும். கடவுள் அருள், பிரபஞ்சத்தின் அன்பு. நினைக்க வேண்டிய விஷயங்களை நன்றாக நினைத்து உள்ள விஷயங்களுக்கு நன்றியுடன் மனசாட்சியுடன் அனைவரையும் நல்லபடியாக நடத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்களும் அரசனாகலாம். உங்கள் தொல்லை, பண கஷ்டம், மனக்கஷ்டம் எல்லாமே தீர்ந்துவிடும். புரிந்ததா? இதுக்கு எக்ஸாம்பிள் வேறு எங்கேயுமே கிடையாது. குசேலர் ஒரு பிடி அவல் கொடுத்தோன்னே அவருடைய கஷ்டமெல்லாம் போக்கினார் கிருஷ்ண பரமாத்மா. ரெண்டாவது பிடி அவல் கொடுத்தோன்னே அவருக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்து விட்டார். மூன்றாவது பிடி அவல் கொடுத்தோன்னே அவருடைய மனைவி கையை பிடிச்சிட. ஏன்னா மூன்றாவது பிடி அவல் கொடுக்கும்போது கிருஷ்ண பரமாத்மாவே அவருக்கு அடிமையாகி விடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தில். அந்த மாதிரி கடவுள் நினைத்தால், இந்த பிரபஞ்சம் நினைத்தால், ஒரு வினாடியில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் வினாடி, வினாடியில் ஒரு அப்படின்ற பாருங்க, அந்த அந்த அவ்வளோ நேரம்தான் ஆகும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு, வாழ்க்கையை மாற்றி அமைக்க. அது எப்படி நடக்கும்? உங்களால் தான் நடக்க முடியும். நீங்கள் தான் அதை செஞ்சுக்கணும். அடுத்தவனோ எதிர்த்தவனோ ஒரு சாமியாரோ என்னை போல பேசுபவர்களோ கிடையாது. எல்லாம் நீங்கள் தான். நீங்கள் தான் தப்பான வழிக்கு போகாதீங்க. ஜோசியர் சாமியார் எல்லாம் பார்த்துக்கோங்க உங்கள் மன திருப்திக்கு. ஆனால் நீங்கள் தான் சாமியார், நீங்கள் தான் ஜோசியர், நீங்கள் தான் நல்லவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சரியான எண்ணங்களுடன் சரியான அலைவரிசை கொண்டு வந்து உணர்வுகளை ஊட்டி இதயத்திலிருந்து தலைக்கு கொண்டு போய் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அனுப்பி விடுங்கள் ஆழ்மனதிற்கு. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்குற அனைத்தும் அனைத்தும் நடந்தே தீரும். நடக்காமல் இருப்பதற்கு ஒரு வழியும் கிடையாது. நம்புங்கள், தைரியமாக இருங்கள், தவறு எதுவுமே செய்யாதீர்கள். அடுத்தவரை வருத்தப்பட வைப்பதோ, அடுத்தவருக்கு கெடுதல் செய்வதோ, வெறுப்பு, கோபம், சோகம், ஏதோ ஒரு எதுக்கு சோகம், எதுக்கு சோகம், எதுக்கு கஷ்டம், வேண்டாம். நீங்கள் வருத்தப்படக்கூடாது, நீங்கள் வருத்தப்படக்கூடாது, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. புரிஞ்சுதா? எல்லாமே உங்கள் நன்மைக்காக அது நடந்து முடித்துவிடும்.
இன்னொரு விஷயம் என்ன செய்கிறோன்னா, நாம் ஒரு இலக்கை வச்சுக்கிறோம். இலக்கை வச்சு இதை பண்ணுவோம் அப்படின்னு போகிறோம். எல்லாம் செட் பண்ணிட்டோம்ப்பா, இப்போ செய்ய போகிறேன்னு. திடீர்னு பார்த்தா பேங்க் பேலன்ஸில் கிடையாது, இஎம்ஐ கட்டணும், இபி பில் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு இந்த எதிர்மறையான விஷயங்கள், இது எதிர்மறை தான், எல்லா பேமெண்ட்டும் கொடுக்கணுன்ற விஷயம் பற்றிய கவலை வருதே, அது எதிர்மறை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதை அப்படி வச்சுட்டு இலக்கை நோக்கி வேலை செஞ்சுட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிடும், இதெல்லாம் நடந்து முடிஞ்சிடும். ஃபீஸ் கட்டலாம், இபி பில் கட்டலாம், இஎம்ஐ கட்டலாம், எல்லாமே முடிந்துவிடும். உங்களுக்கு புதியதாக ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். அப்படியே மூச்சை இழுத்து மூச்சு விட்டு காட்சிப்படுத்துங்கள். என்னெல்லாம் உங்களுக்கு தேவை அதெல்லாம் நடந்து விட்டதாக காட்சிப்படுத்தும். அது காட்சிப்படுத்துறது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொரு பணமும் 5 லட்ச ரூபா பணம் வேணும்னா 5 லட்ச ரூபா பணத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணுங்கள். யோசனை பண்ணி அதை வரவழைங்க, கண்ணுக்குள் வரவழைங்க. வர வச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே இருங்க. அப்படியே இருந்துட்டு அந்த உணர்வுகளை கொண்டு வாருங்கள். நிலை ஒரு மாதிரி ஒரு 15 நிமிஷம் தனியாக உட்காந்துருங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இஎம்ஐ மறந்துடுங்க, இபி பில் மறந்துடுங்க, இதை மறந்துடுங்க, எல்லாத்தையுமே கவலையெல்லாம் மறந்துட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் வெறும்னு உட்காந்து இதெல்லாம் விஷுவலைஸ் பண்ணுங்கள். உங்களால் விஷுவலைஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கா? டக்குன்னு ஒரு விஷுவலைஸ் போர்டு எடுத்துகிட்டு அந்த போர்டையே வெறும்னு பிளாங்காக மண்ணாங்கட்டி மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய காசு பிக்சரை போடுங்க. இஎம்ஐ கட்டினதை காமிங்க, ரசீது மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அதை காமிங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டின ரசீது மாதிரி அதை ஒட்டி வைங்க. எல்லாம் பே பண்ணியாச்சு, இதோ பே பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைக்கிற அத்தனையும் நடந்தேறும். புரிஞ்சுதா? நீங்கள் பிரபஞ்சத்தின் சார்பில் முயற்சி செய்து எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யும். இப்போது எனக்கு கனவெல்லாம் பணமாக தான் வருதுன்னா அந்த பணம் உங்களுக்கு வரும். உங்கள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். உங்கள் சந்தோஷம் உங்கள் கையில், வேறு எங்கேயுமே கிடையாது. நீங்கள் இந்த கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது இந்த சின் முத்திரை இப்படி வச்சுக்கோங்க. அந்த சின் முத்திரை எதுக்குன்னா எல்லாம் ஒரு நிலைப்படும், மனம் குணம் எல்லாம் ஒரு நிலைப்பட்டு நம்ம அப்படியே உட்காந்துருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நினைத்தது நிறைவேறும். நினைத்ததை நிறைவேறும் மந்திர சொல் thank you, நன்றி, இந்த வாழ்க்கைக்கு நன்றி, இதில் உள்ள அனைத்து இதில் நான் அனுபவித்த அத்தனை சந்தோஷத்திற்கும் நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, என் குழந்தைகளுக்கு நன்றி, என்னிடம் இருக்கும் செல்வத்துக்கு நன்றி, சாப்பிட்ட உணவுக்கு நன்றி, சுவாசித்த காற்றுக்கு நன்றி, குடிக்கின்ற தண்ணீருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு வேணுங்கிற அத்தனை விஷயம். இப்போ 5 லட்ச ரூபா பணம் கிடைச்சதா வேணுமா? எனக்கு கண்ணை மூடி நீங்கள் தியானம் பண்ணும்போது எனக்கு இந்த 5 லட்ச ரூபா பணம் இப்போது கிடைத்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபா பணத்துக்கு என்னெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லி எண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தான் வெற்றியாளர். நம்புங்கள். நம்பினவரை ஆண்டவன் கைவிட்டதேதாக சரித்திரமே கிடையாது. கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்காகவே காத்திருக்கிறார். உங்களுடனே இருக்கிறான், உங்கள் நெஞ்சில் இருக்கிறான், மனதில் இருக்கிறான். அவன் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை, மறப்பதில்லை என்று நினைவில் கொள்ளுங்கள். நான் இந்த பிரபஞ்சத்தின் ஓர் பாகமாகும். என்னால் தேவையானவற்றை உண்டாக்கும் சக்தி படைத்தவன் நான். என் ஆற்றல் மிக மிக அதிக சக்தி வாய்ந்தது. நான் எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் என் வாழ்க்கையில் வரவேற்கின்றேன். அன்பு, பணம், பொருள், மன அமைதி, ஆரோக்கியம் அனைத்தையும் என் வாழ்க்கையுள் நான் வரவேற்கின்றேன். வெகு சுலபமாக என் வாழ்க்கையில் எனக்கு தேவையான அனைத்தையும் நான் ஈர்க்கின்றேன். நான் மிக்க நன்றி உடையவளாக, அதிர்ஷ்டசாலியாக என் வாழ்வில் எப்பொழுதும் இருக்கின்றேன். இப்படி ப்ரே பண்ணுங்க. தினமே ஒரு தினம் இதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேரும்.